சோழவந்தான் பேரூராட்சி பதின்மூன்றாவது வார்டில் கடந்த மூன்று ஆண்டுகளாக எந்த ஒரு அடிப்படை வசதியும் செய்து தரவில்லை என வார்டு கவுன்சிலர் பரபரப்பு புகார். மதுரை மாவட்டம் சோழவந்தான் பேரூராட்சியில் பதினெட்டு வார்டுகள் உள்ளது. சுமார் முப்பதாயிரம் க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசிக்கின்றனர். இதில் பேரூராட்சியின் பதின்மூன்றாவது வார்டில் சுயேட்சையாக நின்று வெற்றி பெற்றவர் வள்ளி மயில். இவர் பாரதிய ஜனதா கட்சியின் விவசாய அணி மாநில துணை தலைவர் மணி முத்தையாவின் மனைவி ஆவார். இவர் இன்று நடைபெற்ற பேரூராட்சி மன்ற கூட்டத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளாக தனது வார்டில் எந்த ஒரு அடிப்படை வசதியும் செய்து தரவில்லை. குறிப்பாக பதின்மூன்றாவது வார்டுக்கு உட்பட்ட பகுதியில் கழிப்பறை வசதி இல்லாததால் பேரூராட்சியின் ஆறாவது வார்டில் உள்ள மந்தைக்களத்தில் உள்ள கழிப்பறையை பயன்படுத்த பொதுமக்கள் மிக நீண்ட தூரம் செல்வதாகவும் வயதானவர்கள் சிறுவர்கள் அருகில் உள்ள வைகை ஆற்றில் திறந்த வெளியில் கழிப்பறையாக பயன்படுத்துவதாகவும் பரபரப்பு புகார் கூறி மனு அளித்துள்ளார். சோழவந்தான் பேரூராட்சி மாதாந்திர கூட்டம் செயல் அலுவலர் செல்வகுமார் பேரூராட்சி மன்ற தலைவர் ஜெயராமன் தலைமையில் நடைபெற்றது. வார்டு கவுன்சிலர்கள் தங்களது வார்டில் உள்ள குறைகளை சரி செய்ய கோரி கோரிக்கை மனுக்களை வழங்கினர். இதில் சோழவந்தான் பேரூராட்சி பதின்மூன்றாவது வார்டு கவுன்சிலர் வள்ளி மயில் தனது வார்டு பகுதியில் கழிப்பறை வசதி இல்லை என்றும் இதனால் மகளிர் வைகை ஆற்று பகுதியில் திறந்தவெளியில் மலம் கழிப்பதால் தொற்றுநோய் பரவும் அபாயமும் உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் தற்போது வைகை ஆற்றிலும் அதிக அளவு தண்ணீர் சென்று கொண்டிருப்பதால் பேருந்து நிலையம் அருகே உள்ள மந்தைக்களம் பகுதியில் திறந்தவெளியில் மலம் கழிப்பதற்கு செல்வதாக வருத்தம் தெரிவித்தார். அதனை சரி செய்யும் பொருட்டு சோழவந்தான் பேரூராட்சி நிர்வாகம் நிதி ஒதுக்கி பதின்மூன்றாவது வார்டு பகுதியில் மகளிர் கழிப்பறை உடனடியாக கட்ட வேண்டும். மேலும் சாக்கடை கால்வாய்களை சுத்தம் செய்தும் சின்டெக்ஸ் டேங்குகளை சரிவர பராமரிப்பு செய்யவும் வேண்டும் என்று கோரிக்கை மனுவினை அளித்தார். இதனைத் தொடர்ந்து பேரூராட்சி அதிகாரிகள் கூறுகையில் வார்டு கவுன்சிலர்கள் கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கப்படும். அதற்கான நிதியை மாவட்ட நிர்வாகத்தின் மூலம் பெற்று உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என தெரிவித்தனர்.
கை வச்சு காமிங்க, கை வச்சு காமிங்க.
என் பேர் போய்கிட்டு இருந்ததையும் நிப்பாட்டி வச்சுட்டாங்க. இப்ப அவங்க எல்லாரும் என்ன சொல்றாங்க, நாங்கள் வீட்டு வரி கட்டுறோம்ல, உங்களை நம்பி தான் நாங்கள் ஓட்டு போட்ட எல்லாம் செய்வீங்கன்னு சொல்லி நீ போய் ஒன்றும் கேட்க மாட்டேங்கன்னு நம்மள சொல்றாங்க. அப்படின்னு
கரெக்டாக ரெடி பண்ணுறோம்.
ஆ வந்து எத்தனையோ ஒன்று எழுதி கொடுத்துட்டு போயிட்டுப்பா. மீட்டிங் முதல் வந்துக்கிட்டே இருந்தேன். நம்மளை நம்பி ஓட்டு போட்டாங்களே, அவங்களுக்கு எதுனா செஞ்சு கொடுக்கணும்ல. அவங்க என்ன வீட்டு வரி கட்டுறோம்னு சொல்றாங்கல்ல.
இங்கே கர்நாடகா
ஆ கொஞ்சம் முதல்ல தோண்டிட்டாங்க, கொஞ்சம் தண்ணி இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது, அதனால அங்கே வேலை பார்த்துட்டு இருந்தோம்.
வராரா? வாங்க, இவன் அவசியம் அவசியம். எங்க இருக்கு?
அப்புறம் இன்னொன்று என் மகன்கிட்ட சொல்லி, இன்னும் ஒரு மாசம் ஆச்சுங்கப்பா பத்திரம் ஆஃபீஸ் வாடகைக்கு விட்டு.
அம்மா சொல்லுங்க. அம்மா கொஞ்சம்
ஆ இன்னும் அவங்க வாடகை கொடுக்க மாட்டா. பத்திரம் பதிகிறவங்க அந்த இதுல குளம் இல்லை, தண்ணி ஆள் இல்லை, யாரும் இல்லை கழுவுறவங்க.
அந்த பாத்திரம் வரைக்கும் கேப் போதுமா? ஒன்றும் பாத்துக்க பதினஞ்சு வரைக்கும் பண்ணுவாங்க.
குளம் இருந்தா தானே பார்த்துட்டு போவாங்க. அங்க எதுவுமே இல்லை, அங்க சும்மா கிடக்கு.
அந்த பாத்திரம் கொடுங்க. ஒரு ஆள் போ மாரியம்மாவோட பிள்ளை உட்கார வச்சு அந்த இடத்துல போய் போய் காலால க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ண வந்துச்சு. இப்போ அதெல்லாம் போகிறதில்ல போல அங்கே.
போறதெல்லாம் அங்கே இல்லைப்பா, குழாயும் இல்லை, ஆளும் இல்லை, எதுவும் இல்லைப்பா. எப்படி போவாங்க உள்ள?
இல்லை, ஒரு ஆள் போட்டு தனியாக ஒரு ஆள் போடுங்கம்மா.
மூணு கிடக்கு சகதி, மூணு ஜாதியாக இருக்கு அந்த பாத்ரூம்ல.
தனியாக ஒரு ஆள் போட்டுருங்கம்மா. அதுக்கு தனியாக ஒரு ஆள் போடுங்கம்மா. அதுக்கு போட்டு தான் பார்த்துக்கலாம்.
ஆ
ஆனால் அந்த அம்மா போட போகிறதில்ல அந்த மாரியம்.
இல்லை, அவங்க போகிறாங்க மத்தியானத்தில் போய் எடுத்துட்டு போயிடுறாங்க.
இல்லைண்ணே, கொஞ்சம் சகதி இருந்தால் கொஞ்சம் மண்ணை கிண்ண அடிச்சு சரி பண்ணி
குழா தண்ணி கிண்ணி எதுவும் இல்லைப்பா அங்கே.
சரி பண்ணி
பார்த்து சகதி இருந்தால் மண்ணை லைட்டாக போட்டு அப்படியே ஒரு அமுக்கு அமுக்கி விட்டோம்னா ஆள் ஈஸியாக.
யூஸே ஆகலை, ஒரு வருஷமா சும்மா இருக்கு.
ஏன்னா வெளியில் ஒரு மண்ணை அடிச்சு போகிறோம்.
சரி பண்ணிக்கிறேன்.
அது எதனால அந்த மாதிரி இருக்கு?
அன்னைக்கு போய் கூட்டு போய் காமிச்சேன்.
இல்லை, எதனால அப்படி சகதி?
சரியா
புழக்கம் இல்லாமல் இருக்கு.
இல்லை ஆள் இல்லைங்கப்பா, குழாயும் இல்லை, இது ஆளும் இல்லைப்பா கழுவுறதுக்கு.
இல்லை, அது போய் பார்த்தேன்
குழாய்
ஆ
அன்னைக்கு. பாதி பக்கம் மட்டும் யூஸ் பண்ணுறாங்க, பாதி அடைச்சிருக்காங்க.
யூஸ் பண்ணுற ஒரு செட்டு யூஸ் ஒரு செட்டு யூஸ் பண்ணாமல் கிடக்கு.
இல்லை, அதுதான்
ஆமாம், அது நிறையா
தண்ணி
இந்த இது
சீட்டு இருக்கு.
கிண்ணி எதுவும் இல்லை, யாருமே ஒப்பி உள்ள எல்லாம் போக முடியாது.
தண்ணிக்கு இதாக.
எப்படி போவாங்க அவங்க?
இல்லை, நான் போய் பார்த்தேன்.
இல்லைம்மா, இங்கே ரவி மாடு கட்டிக்கிட்டு அந்த கொண்டு போய் சொல்லி பிரச்சனை வந்துட்டே
ஆ
இல்லை, அந்த மாதிரி அன்னைக்கு சத்தம்
இருந்துச்சுமா.
ஆ
போட்டேன், மாடெல்லாம் கட்டுறவங்கெல்லாம் இது பண்ணிட்டாங்க.
அந்த ரவி அப்போ சுவரை அடைச்சிட்டோம்.
எது மாடு எதுக்கு மாடெல்லாம் அவுத்து விடுங்கப்பா.
சுவரை அடைச்சிட்டோம்மா. என்ன வேண்டாம்மா, அந்த சுவரை அடைச்சிட்டோம்.
அன்னைக்கு போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தேன்.
அடைச்சிட்டு மாடு கொண்டு போகலாம்னு சொல்லிட்டோம்மா.
ஆ ஆ
மாடு கொண்டு சாணி பூரா வந்து
பாருங்க சார், நான் அந்த அம்மா வெளியே போயிட்டேன்.
ஒன்று மாடு கட்டிக்கிறவங்க ஒரு கொட்டத்துக்கு இடம் வச்சுக்கிட்டு மாடு வாங்கணும். சரி, ராசிகொண்டார் கூட ஒரு ஒத்த
எங்க மாடு அந்த பையனை கேட்போம்,
அது எதுவுமே இல்லை.
ரூமை வாங்கி வச்சுக்கிட்டு
அதுதான் தேவையில்லை.
அந்த அந்த செக்ஷன் பில் கலெக்டர் வந்து இன்னைக்கு ஏதோ மீட்டிங் போயிட்டானா,
இருபத்தஞ்சு மாடை கட்டிக்கிட்டு ரோட்டில் பிள்ளைங்க போக முடியல, வண்டி ஓட்டிட்டு போக முடியல. அந்த அங்கனுக்குள்ள போய் பாருங்க, நீங்கள் அதை பாத்ரூம் ஆ
அவன் தான் எப்போ மாறுச்சு அதைத்தான்
முன்னாடி
ஆ மெயினில் ரோட்டில்.
அதைத்தான் கேட்கணும். எப்படி போட்டேன்னு அவன் கேட்கணும்.
நான் இது வரைக்கும் யாரையும் கம்ம இப்போ இப்போ குறை சொன்னதும் இல்லை, யார்கிட்டையும் எந்த இதுக்கும் வர்றதும் இல்லை, யாருக்கும் இடைஞ்சல் பண்ணவும் மாட்டோம்.
ஆ அதான் என்னன்னு கேட்டால் தான் தெரியும். அதை கேட்டுறேன் சார்.
நானா மருதா போகிறாங்க போங்க, அந்த மாடை வச்சு பொழைச்சிட்டு போகிறாங்க, அவங்க பால் கறந்து அவங்க ஊற்றிட்டு பொழைச்சிட்டு போகிறாங்க.
போவேன். ஆமாம். ஆ
யாருக்குமே இடைஞ்சல் இது வரைக்கும் யாரை பற்றினாலும் வந்து நாங்கள் பிரச்சனை சொல்லியிருக்கோமா, கூப்பிட்டு வந்திருக்கோமா? எந்தனாலும் எங்களுக்கு சொந்த விஷயத்துக்கு வந்திருக்கோமா? அந்த ஒரு பாத்ரூம் அசிங்கமாக கிடக்கு, அதில் எப்படி போவாங்க?
நான் வந்து பார்த்துட்டு வரேன்.
ஆ
பார்த்து பார்த்து
உங்கள் அப்பா தான் இன்னைக்கு வாரினாரு.
ம்
என்ன பஞ்சாயத்துக்குள்ள என்னதான் சொல்ல வர்றவங்க அவர்கிட்ட தான் கேட்குறாங்க.
ஆமாம், கேட்பாங்க.
பொம்பளை போகிறவங்க கேட்குறாங்க, ஆம்பளை போகிறவங்க உட்காந்து உட்காந்துருக்காரு கேட்குறாங்க.
ஆ அது
அண்ணே, கொஞ்சம் பார்த்து பார்த்து மண் அடிக்கிறதா அடிச்சு சரி பண்ணி.
அதான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அந்த வீட்டில் கட்சிக்காரன் பூரா வந்து
அதை இப்போ ஆ முடிஞ்சுட்டா இப்போ தான் பேசினேன் அவர்கிட்ட.
எஸ்ஐ கொஞ்சம் எஸ்ஐ
சார்ட்ட அவர் ஏதோ கிளம்புறதுனால அது சொல்கிறாங்க. நம்ம ஈவினிங்கில் போய்க்கலாம் சார். அதை அது ஆர்டர் கொடுக்கணும் சார்.
பேசி கொடுத்துருவோம்.
ஈவினிங் தான் கொடுக்க முடியும்.
சரி பண்ணி பேசி பேசி இல்லாட்டி மறுபடியும் போட்டா போட்டா
ஈவினிங் கொடுக்கணும். ஆ
ஆள் இல்லை, இருக்காங்க.
போட்டா ரெண்டு ரெடி பண்ணி போட்டா
இல்லை இல்லை, அது ரெடி பண்ணிடலாம் சார்.
ஆள் இருக்காங்க.
நம்ம ஏதாவது ஒரு கடைக்கு பில்லு வாங்கிட்டு அதை
தண்ணி போட தண்ணி தண்ணி இறங்கு ஒரு ஆள் கூட இறங்க
நான் தண்ணி
சரி, அவங்க யார்?
முடியாது. எங்கே போவாங்க? எல்லாருமே பார்த்து பொழைச்சிட்டாங்களா? பாத்ரூம் இல்லாதவங்க எங்கே போவாங்க?
சரி, அவங்க பண்ணுறாங்க, அவங்க பண்ணுவாங்க.
இறங்கவே முடியாது. தண்ணி இவங்க மாடை கட்டி பாதையில் மாட்டை கட்டி வச்சுருக்காங்க இந்த ராஜ்குமார் வீட்டுல.
ஆர்டர் கொடுக்குறப்ப தானே சார் அது.
எந்த ஆளும் போக முடியாது. ரோட்டை விட்டு போட முடியாது.
நம்ம வார்டுக்கு வந்து சாக்கடை,
சரி,
சண்டை.
சின்டெக்ஸு,
பண்ணிக்கலாம்.
ஆ இறங்காதீங்க, அங்கே போகாதீங்க,
வேறு எதுவும் பொது சோப்பு
இப்போதைக்கு அவங்க பண்ணுறத பண்ணுங்க.
போவாங்க. கேமரா வேறு வச்சுருக்காங்க அவங்க
சின்டெக்ஸ் கட்டுறது, சாக்கடை கட்டுறது,
அந்த குளத்துல
உள்ளார.
அந்த மாதிரி எதுவும் வேலை இருக்கா?
ஆ
சரி சரி.
ஆமாம்.
இறங்கி கிடக்காங்க அந்த இடத்த
ஆ இருந்து பொறுமை பொறுமையாக தான் நம்ம செய்யணும்.
இல்லைம்மா, பாஸ்கர் வீட்டில் உட்காந்துருக்கா, குமார் வீட்டு
ஒட்டினாப்புல வீடு இடிச்சுட்டாங்க.
சிலதெல்லாம் வந்து கடைசி அஞ்சே முக்கால் வரைக்கும்
இருக்காங்க. ஆமாம்,
யாருமே யாரும் இறங்குறது இல்லை.
ஆர்டர் வருமா வராதான்னு கூட இருக்கும்.
நம்ம தான் சரி சிமெண்ட் எல்லா செலவும் நான் தான் செலவு
தெரியுமா? தெரியுமா இருக்கா?
ஆ இதுக்கு இப்படி சொல்கிறனால உங்களுக்கு இதாக போச்சு.
பண்ணி, இவ்வளோ வருஷம் நான் தான் குடி, எல்லா செலவும் நான் தான் செலவு பண்ணிக்கிட்டு அதில் வீ வீடு கட்டிட்டாங்கப்பா அவங்க ராஜ்குமார் வீட்டில் போய்
பார்க்குறேன், ரெண்டு வாரத்தில் பார்க்குறேன்.
சரி சார்.
பாருங்க. வீடு செட்டு போட்டு வீடு கட்டிட்டாங்க. ஆ அந்த இடத்துல வீடு கட்டி செட்டு போட்டாங்க.
ஆ, ராம ராம அந்த கல்யாண இடம் சொல்லுங்க, அதை போய் பார்த்துட்டு அந்த இதை வாங்கிட்டு
அது பூரா பிரிச்சு போடணும்ல. இன்னொருத்த இங்கிட்டு இங்கே வீடு கட்டி வச்சிருக்கேன், ஒரு பந்த போட்டு வச்சிருக்கேன். அங்கிட்டு அவன் பாதை இருந்தாலும் அவங்க பாட்டுக்கு இறங்கி போவாங்க.
நம்ம நம்ம திரையிடமா இருக்கா? திரையிடமா திரையிடமா
கிரையில சும்மா ரூபா வச்சு அந்த பொம்பளை. ஆனால் நம்ம ப இலை கொட்டுறதுக்கு ஆயிரத்தி ஐநூறு நமக்கு பஞ்சாயத்து ஒரு பில்லு கட்டுறோம். நாங்கள் மகா மகால இலை ஒரு இலை கொட்டுறதுக்கு அந்த ஆயிரத்தி ஐநூறுவா பில்லு கட்டுறோம்.
ம் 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 கவலைகள் எங்கப்பா?
நம்மள்ட்டே அது இருந்துச்சு அந்த இடம்.
மகால்.
இப்போ வந்து அவங்க இந்த பக்கம் அந்த ஒத்தரமும் வாங்கிட்டு இருக்காங்க.
கவலைகள் எந்த கொடுக்கறதுக்கு?
முதல்ல இருந்தாங்க இந்த பள்ளத்துக்குள்ள. பேசுவோம்மா மீட்டிங்கில் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிச்சு.
ரெடி பண்ணிடலாம்மா. ரெடி பண்ணி கண்டிப்பாக ரெடி பண்ணி கொடுத்துறேன்.
ஆ நம்மளாலே இதை பிள்ளை மாதிரி அதுதான் பாதி பேர் இருக்காங்க. அவங்க போக அவங்க தான் என்னை வந்து எத்தாச்சு கண்ணே யாரை கேட்டு சொல்லுனேன். அவங்க தான் வைக்கிறாங்க என்னைய.
எல்லாரும் நம்ம ஆள் ஏன் அப்படிலாம்
இருபத்தஞ்சி வருஷமா ஒரு தாய் தான் நாங்கள் இருந்திருந்தோம்.
ஆ அதான்
அதனால தான் எல்லாரும் எனக்கு ஓட்டு போட்டாங்க.
அதுதான் கேட்குறேன். அப்படிதான் நம்ம.
ஆ
இதே பள்ளம் அந்த ஆஞ்சநேயர் கோயில் முன்னாடி
ஆ இந்த மெயின் குளம்
அந்த அந்த இடத்துல ஒரு குளம் இருக்கு. தண்ணி கூட அவங்க ஆற்றுல தண்ணி வந்தாலும் குளிக்க முடியாது.
குடிக்க முடியல. இந்த பக்கம் கூட இருக்கு, அது இந்த பக்கம் இருக்கு, வரல.
அது தண்ணி வரல. வந்து சாக்கடை தண்ணியும் அதுலேயும் ஒன்றா கலந்து.
ஆமாம் ஆமாம் கண்டுபிடி.
ஆ சரி.